Welcome to NSK Taste 'n Treat channel. Chapati தோசைக்கு குயிக்காக ஒரு சைட் டிஷ் வேணும்னா இந்த முட்டை சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். இது செம்மையாக இருக்கும். பேனை ஹீட் பண்ணி தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஆனியன் சேர்த்துக்கலாம். நான் மீடியம் சைஸ் ஆனியன் 2 எடுத்துருக்கேன். நீல வாக்கில் கட் பண்ணி ஆனியன் லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அடுத்து தக்காளி சேர்த்து வதக்கிக்கோங்க. ஆனியனை விட தக்காளி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா, நான் 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. அடுத்து மசாலா போட்டு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் half teaspoon, chilli powder 1 teaspoon, chicken masala 1 teaspoon. உங்கள்கிட்ட சிக்கன் மசாலா இல்லைன்னா கரம் மசாலாவும் தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. அடுத்து முட்டை 2 உடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபியூ மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வதக்கி விடுங்க. அடுத்து உடச்ச முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. முட்டையை சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணாமல் 2 நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. அடுத்து தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக வதக்கி விடுங்க. கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம பெப்பர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு பெப்பர் சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி சில நிமிடங்கள் அப்படியே வதக்கி விடுங்க. கடைசியாக தேவையான அளவு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, முட்டை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரோட்டோர கடையில் கலக்கி சாப்பிடுவோம், அந்த மாதிரி இதுவும் ஒரு நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி பண்ணியிருக்க குவான்டிட்டி 4 சப்பாத்திக்கு தான் வரும். நீங்கள் 3 வெங்காயம், 5 தக்காளி, 4 முட்டைங்கிற கணக்கில் எடுத்தீங்கன்னா 10 to 12 chapati அளவுக்கு இந்த முட்டை சட்னியை ரெடி பண்ணலாம்.